சர்வ மங்களம் உண்டாகட்டும். நம் வாழ்க்கையில நெறைய பிரச்சனைகளோட நம்ம எப்பவுமே இருப்போம். அதாவது வந்து தீராத நோயோட ஒரு சிலர் வீட்ல இருப்பாங்க. ஒரு சில வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காம இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை வரம் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும்போது வந்து நீங்க பல முருகர் கோயிலுக்கு வந்து நீங்க 48 நாள் விரதம் இருந்தீங்க. ஆனா அது வந்து சரியா எங்களுக்கு நடக்கல அப்படின்ற மாரி நீங்க யாருன்னா ஃபீல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 48 நாள் விரதம் இருந்துட்டோம் அப்படின்னாலே, கண்டிப்பா முருகர் வந்து ஏதாவது குடுப்பாருன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. ஒரு சிலருக்கு நான் 48 நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்ல. நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்க ஒரே ஒரு முறை வல்லக்கோட்டைக்கு வாங்க. வல்லக்கோட்டையில இருக்க முருகர வந்து பாருங்க. வல்லக்கோட்டை முருகருக்கு நீங்க மாலை போடணும்னு நெனச்சீங்க அப்படின்னா, இது 7ஆம் படை வீடு அப்படின்றதுக்குனால இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க 7 வாரம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிற மாரி இருக்கணும். அதாவது வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க கோவில்ல போய் மாலை போடுறது ரொம்ப சிறப்புங்க. அதனால இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க கோயில்ல போய் மாலை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க 7 வாரம் செவ்வாய்க்கிழமை கணக்கிட்டுக்கோங்க. இந்த 7 வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க விரதம் இருக்கிறீங்க. அதாவது அது 40 நாளா இருந்தாலும் சரி, இல்ல 49 நாள் வந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் நீங்க 7 வாரம் இருந்துட்டு, 7வது வாரம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சுவாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் பாலாபிஷேகத்துக்கு நீங்க காசு கட்டணும். இப்ப 1500 2000 அப்படின்றது நீங்க கோவில்ல இருக்கிற ஆஃபீஸ்ல வந்து நீங்க கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க அபிஷேகத்துக்கு வந்து நீங்க விபூதி நீங்க வாங்கி குடுக்கலாம். அதாவது வந்து உங்களால முடிஞ்சது 1 கிலோ விபூதியோ, இல்ல எத்தன கிலோ உங்களால வாங்க முடியுதோ, அந்த விபூதி நீங்க வாங்கி குடுத்தீங்க அப்படின்னா, அபிஷேகத்துக்கு வந்து கருவறைக்கு முன்னால நம்மள வந்து உட்கார வைப்பாங்க இல்லையா? அப்போ உட்கார வைக்கும்போது, அந்த இடத்துல நீங்க விபூதிய நீங்க குடுத்தீங்க அப்படின்னா, சுவாமிக்கு வந்து முருகருக்கு பாலாபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி குடுத்த விபூதிய வந்து எப்பவுமே கோவிலுக்குள்ள வந்து அந்த சாமியோட சுவாமி மேல வந்து வைப்பாங்க. அந்த விபூதி நீங்க வந்து உங்களுக்கு பிரசாதமா நீங்க கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு குடுக்குற பிரசாதத்தோட எக்ஸ்ட்ரா பிரசாதமாவும் அது தருவாங்க. இந்த விஷயத்த நீங்க மறக்காம செய்யுங்க. அது மட்டும் இல்லாம, இல்ல எங்களால மாலை போடுறதுக்கெல்லாம் முடியாது. நாங்க வல்லக்கோட்டையிலேருந்து ரொம்ப தூரத்தில இருக்கிறோம் அப்படின்ற மாரி நீங்க நெனச்சீங்கன்னா, நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன உங்களுக்கு வந்து வேண்டிக்கணும்னு நெனைக்கிறீங்களோ, நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம கோயிலுக்கு போகும்போது உங்களோட பேர, உங்களோட நட்சத்திரத்த வச்சு நான் சுவாமி கிட்ட வந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாரி நீங்க வல்லக்கோட்டைய சுத்தி இருக்கிறீங்க அப்படின்ற மாரி இருந்துச்சு. எங்க வீட்ல வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க. நாங்க நெறைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டோங்க. ஆனா எங்களால வந்து அந்த நோயிலருந்து வெளியிலேயே வர முடியாத சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னா, இப்ப நம்மளால பழனிக்கு போகணும் அப்படின்னா, அங்க வந்து சுவாமியோட சந்தனம் வந்து காலையில வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து அந்த சந்தனம் வந்து கிடைக்கும். இது எத்தன பேர் பழனியில வாங்கியிருக்கீங்கன்றது தெரியாது. முடிஞ்சா அங்க தீர்த்தமும் குடுப்பாங்க. அதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும் அந்த சந்தனம். ஆனா, நம்மளால எப்பவுமே போய் பழனியில இருக்கிற முருகர்கிட்ட போய் அந்த சந்தனத்த வாங்க முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு நீங்க வல்லக்கோட்டையில பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்க தயவு செஞ்சு வல்லக்கோட்டையில இருக்க முருகரை போய் பார்க்க போனீங்க அப்படின்னா, சண்முகர், அந்த சண்முகர் கிட்ட வந்து நீங்கள் அங்கே இருக்கிற அந்த அர்ச்சகர்கிட்ட வந்து சந்தனம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. அவர் கொஞ்சம் சந்தனம் கொடுப்பாருங்க. இந்த வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன் அவர் சந்தனம் கொடுக்கறது. அந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டெய்லி வெறும் வயிற்றுல பல்லு தேய்ச்சி முடிச்சுட்டு வெறும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக அது சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா, உங்களோட நோய் படிப்படியாக முருகரோட அருளால் குறையிறது வந்து உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால நான் சாமியை போய் பார்க்குறதுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, வழக்கத்தை விட வந்து கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. சுவாமியை பார்க்குறதுக்கு ஒரு 1 மணி நேரம் ஆச்சுங்க. சுவாமியை பொறுமையாக இருந்து பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து நிறைய கோரிக்கைகள், விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு, எப்பவுமே வந்து சாமி கிட்ட போயிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இல்லை என்னோட தெரிஞ்சவங்களோ என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட அந்த சண்முகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அதாவது வல்லக்கோட்டையில் இருக்கிற சண்முகரை பார்த்து அந்த சந்தனம் வாங்கிட்டு வந்து எப்போவுமே அவங்களுக்கு ஒரு பிரசாதமாக நான் கொடுப்பேன். இன்றைக்கி என்னோட தம்பிக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து அந்த சந்தனத்தை வாங்கியிருக்கேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த சந்தனம் தான் எங்கள் அம்மாவை வந்து கேன்சர்லேருந்தே வெளில கொண்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்போ புரிஞ்சுக்குங்க. இது போல் பல ஆன்மீக தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.